எப்படியோ நான் சொன்ன மாதிரி விளங்காம போக போகுது CSK. ஒரு ஒரு பவுலர்ஸும் அவங்க ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், முஸ்தபிசர் வந்து அவ்வளோதான் சீரீஸ் அவுட்டு, இனிமேட்டு வரமாட்டார்.
ம்.
பங்களாதேஷ் சீரீஸோட பங்களாதேஷ் மேட்ச் போகிறாருன்னு சொல்லு.
அதே மாதிரி தீக்ஷனா பதிரானாவும் ஏதோ வீசான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க.
வீசா பட் ஆனால் அவங்க இன்னைக்கு வந்தாலும் வருவன்ற மாதிரி தான் நியூஸ் இருக்குது. ஆனால் அது கன்ஃபர்மேஷனாக தெரியல.
ம்.
அப்புறம் தீபக் சாகர் இந்த சீசன் இம்பார்ட்டண்ட்டாக இல்லைனா கூட பட் CSKக்கு பவர் பிளேயில் போடுற பவுலர் அவர் ஒருத்தர், அவரும் இன்ஜுரி போயிட்டார்.
ஆனா யார் இருக்கிறாங்களோ இல்லையோ பிளே ஆஃப்க்கு வாய்ப்பே இல்லை.
அப்படி சொல்ல மாட்டேன், மனசு தேர்த்திக்கணும். ஏன்னா பவுலர்ஸ் இனிமேட்டு இல்லை யூஸ் பண்ணுறது வந்து மெயின் பவுலர்ஸ் 4 பேர்.
ம். ம்.
Pathirana out, Fizz out, அப்புறம் துஷார் தேஷ்பாண்டே அவுட்டு, தீபக் சாகர் அவுட்டு.
இல்ல இல்ல, நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இவங்க அவுட்டு அவங்க அவுட்டுன்னுலாம் இல்லை.
5 பவுலர்ல 4 பேர் அவுட்டு.
போனவங்க எல்லாருமே இந்த எல்லாமே எக்ஸ்பென்சிவ் பவுலர்ஸ், run expensive bowlers.
இல்லை Pathirana
மற்றபடி இப்போ பிரசாந்த் சோலங்கி இருக்காரு, சிம்ரஜித் சிங் இருக்காரு, அவங்கெல்லாம் உள்ள வந்தா நல்லா இருக்கும். அதே மாதிரி முகேஷ் சௌத்ரி, இவங்க யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கணும்.
அங்கேயே இருக்குது. வாய்ப்பு கொடுத்து இல்லை, வாய்ப்பு கொடுத்தே தான் ஆகணுன்ற நிலைமையில தான் இருக்காங்க.
ஆகணும்.
அதே மாதிரி மிச்சல் சாண்டனருக்கு வாய்ப்பு அதிகம் இப்போ.
ம். ஆமா.
ஏன்னா இவர் ஒரு ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போயிருக்காங்க.
ம்.
முஸ்தபிசருக்கு பதிலாக தான் ரிச்சர்ட் கிளேசன் வந்திருக்காரு.
ம்.
பத்திரானாக்கு பதிலாக இப்போ யார் போட போறா? பத்திரானா பதிலாக இந்தியன் பவுலர்ஸ் தான் எடுத்தாகணும்.
பத்திரானாக்கு பதில் நம்ம டூபே ராணா போடுவாரு.
அது ஒன்று இருக்கட்டும். ஃபாஸ்ட் பவுலர்ஸ்னு பார்த்தோன்னா இந்தியன்ஸ்ல தான், இந்தியன் பவுலர்ஸ் தான் கொண்டு வரணும். ஏன்னா ஃபாரின் பவுலர்ஸ் யாரும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இல்லை.
ஆமா, ரிச்சர்ட் கிளேசன் மட்டும் தான் இருக்கிறாரு.
அதே மாதிரி வந்து அதனால மிச்சல் ஸ்டாண்டரை கொண்டு வரலாம்.
ம்.
ரச்சின் ரவீந்திரா பால மிச்சல் ஸ்டாண்டரை கொண்டு வரலாம். ஏன்னா வேற ஃபாரினர் மிச்சல் ஸ்டாண்டர் இன்னும் யூஸ் பண்ணல அவங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணல.
இல்ல, 2020ல dhoni க்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இப்போ கெய்க்வாடுக்கு இருக்கு.
2020ல வந்து சென்னை வந்து 7th place போயிடுச்சு. ஓகேவா? நம்ம டீம் மட்டும்தான் 8th place போகாத, லாஸ்ட் பிளேஸ் போகாத டீமு.
அது தலை ஃபார் ரீசன் வந்து போயிடுச்சு. இது வந்து தலை ஃபார் ரீசன் இல்லை, இந்த வாட்டி ருத்து ஃபார் ரீசன் தான்.
அது பஞ்சாப் போட்டிருந்தாங்க. அது நீ சொன்ன மாதிரி தலை ஃபார் ரீசன் சொல்லிட்டு பஞ்சாப் வேற போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
நம்மளுக்கு ஒரு நியூஸ் வந்தது, பஞ்சாபோட அட்மின் தமிழ் பிள்ளைய தமிழனா அது வேற. அதனால தான் அஸ்வின்
ஆமா, அவர் அந்த அட்மின் இதுக்கு முன்னாடி வந்து ராஜஸ்தான்ல இருந்தாரு அஸ்வின் கூட. இப்போ வந்து இங்க பண்ணிக்கிட்டு இருக்காரு.
அது இல்ல அஸ்வின் கேப்டனா இருக்கிறப்ப வந்தார் போல, அதில் வந்து அப்படியே இருக்கார் போல.
ம்.
அவரு பஞ்சாபுக்கு எப்படி மீன் போடுறோம் இல்லை தமிழ்ல தான் மீன் போடுறோன்ற மாதிரி போட்டுருக்காரு. தலை ஃபார் ரீசன் வேற போட்டாங்க 7வது பொசிஷன்ல. அதே பொசிஷன்ல இருந்தால் நல்லது, நம்ம 4th position போவோம்.
ஆனா எனக்கு இன்னொரு டவுட், என்ன இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்போ வந்து எல்லாரும் சஞ்சு தான் வின் பண்ணணும், ஆர்ஆர் தான் வின் பண்ணணும், ஆஸ் நிறைய CSK ஃபேன்ஸ் கூட சொல்றாங்க. ஆனா அப்ப எதுக்கு csk playoff வரணும்னு நினைக்கிறாங்க? பிளே ஆஃப்ல அதுக்கு பிளே ஆஃப் வந்து தோத்து போறதுக்கு இப்படியே தோத்து போயிட்டு போயிடலாம்ல.
CSKன்னு ஒரு ரெக்கார்டு வச்சிருக்கு ஏற்கனவே. அந்த ரெக்கார்டு தான் 2020 நீங்க சொன்ன மாதிரி போச்சு. தொடர்ந்து எல்லா ப்ளே பண்ண எல்லா மேட்சும் பிளே ஆஃப் போனது.
ம்.
dhoni இது வரைக்கும் விளையாடி I think 3 play off போல. Rising Pune super Singh, rising Pune RPS வந்து 2016ல போல.
ஆர்பிஎஸ்ஸா?
ஆமாம், ரைசிங் புனே சூப்பர் கிங்ஸா ஆர்பிஎஸ்ஜியா யோ, ரைசிங் பூனே தானே 2016 csk pan ஆனது அப்புறம் dhoni.
அப்படி ஒரு டீமே இல்லையே. ஆமா, கரெக்ட்டா தான் சொன்னேன். சும்மா போட்டு வாங்குனேன். நீ பார்த்தா ஃபோனே எடுக்க போயிட்டியே.
ஆமா, நீ அன்னைக்கு வந்து ரைசிங் பூனைக்கு பதிலாக இதுக்கு பதிலா வேற என்ன, அந்த பூனை வாரிசு பதிலாக ரைசிங் பூனை சொன்னேன், அதுக்கு தான் நீ சொன்ன. சரி, நான் தப்பா சொன்ன நான் பயந்துட்டேன். அடிக்கடி மறதி அதிகமாகுதுல்ல, அந்த மாதிரி தான். அந்த டைம் வந்து dhoni கேப்டனாக இருந்து பிளே ஆஃப் போல. அதுக்கப்புறம் 2017ல் ஸ்டீவ் ஸ்மித் கேப்டனாக போட்டாங்க, பிளே ஆஃப் போச்சு, ஃபைனல் போய் ஒரு ரன்ல தோத்தாங்க.
பிளே ஆஃப் போச்சு, ஃபைனல்ஸ் போய் தோத்துருச்சு. ம்.
அதுக்கப்புறம் 2020ல் அவர் வந்து கேப்டனாக இருந்து csk கேப்டனாக இருந்து csk க்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பிளே ஆஃப் போகாமல் இருந்தது வந்து 2020ல்.
டேய் யாரா நடுவுல ஒண்ணு விட்டியே. 2018ல கம்பேக் குடுத்து கப் அடிச்சாரு.
அது வேறயா, அது வேற. நான் பிளே ஆஃப் போகாதானே சொல்கிறேன். நம்ம கப்படிச்சது எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அது ஒரு பவர்ஃபுல் டீம். அதுக்கப்புறம் 2022ல் மறுபடியும் csk 9th position வந்தது. அந்த மாதிரி இருந்தப்ப இந்த டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த எல்லாம் போகாது.
ம், ம்.
ஏன்னா அந்த டைம் பார்த்தோன்னா பாதி சீசன்லேயே அவுட் ஆஃப் சீசன்னே வந்துச்சு. ஏன்னா
பட் சரி, அது எதுவா இருந்தாலுமே அது வந்து நம்ம ஆஸ் எ ஃபேனா இருக்கும்போது dhoni கேப்டன்ஷிப்ல இருந்தாரு, அக்செப்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து கெய்க்வாட் வந்திருக்காரு. ஒரு நியூ கேப்டனு. அவர்கிட்ட வந்து நெறைய எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. அதுதான் அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபெயிலியர் ஆகும்போது தான் ஃபேன்ஸ் வந்து இந்த மாரி ஆவுறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் ruthuraj வந்து பெரிய கேப்டன்ஷிப் இந்தியாவுக்கு வந்து ஒரு 5 மேட்ச் பண்ணியிருக்காரா, ஏஷியன் கப்பில் ஒரு 5 மேட்ச் நினைக்கிறேன்,
ம். ஏசியன் கப்ல 5 மேட்ச் நார்மல் இதுல.
நார்மலாக ஒரு 2-3 மேட்ச் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
ம்.
பெருசாக அவர் இன்னும் கேப்டன்ஷிப் வாங்கலை. அப்படின்றப்ப வந்து இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ப்ராக்டிஸ் ஆகி வர்றாரு. 10ல் 5 ஜெயிச்சிருக்காரு, 5 தோத்துருக்காரு. ரொம்ப ஒஸ்ட்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஹர்திக் பாண்டியா பார்த்துக்கோ, ருத்ராஜை பார்த்துக்கோ, நீ அந்த ஒன்று கம்பேரிசன் இருக்கணும்ல.
ம். இல்ல, இல்ல. ஹர்திக் பாண்டியா வந்து அவர வந்து நான் கேப்டன் இதுல வச்சுக்கல.
இல்லை நீ
ரொம்ப அது வந்து it's out of question, out of syllabus.
அதுதான் நம்ம என்ன சொல்றது, ஒரு ஒரு டீமும் ஒரு ஒரு கேப்டன்ஷிப், புது கேப்டன்ஷிப். ஜடேஜாவே நீ எடுத்துக்கோ, நீ ஏன் அந்த டீம் போற, நம்ம டீம் கூட ஜடேஜாவே வருவோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் 7 மேட்ச்ல I think 2 match தான் ஜெயிச்சாரு. என்னால் முடியல, ப்ரெஷர் தாங்க முடியல நான் சொல்லிட்டு கேப்டன்ஷிப் திருப்பி.
ம். மேபி அவரால தான் தல dhoniயே இத்தன நாள் கேப்டனா இருந்தாரு csk க்கு.
ஆமா ஆமா, இல்லைன்னா எப்பயோ முடிச்சு போயிருப்பாரு, கேப்டன்ஷிப் முடிச்சுட்டு எப்பயோ ரிட்டையர் ஆகிருப்பாரு.
ம்.
ஃபார் ரீசன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஃபைனலாக சென்னையில் ஆடி முடிக்கணும்னு ஒரு ஆசை, அதுதான் பண்ணணும்னு பார்த்தாரு.
ம்.
அது நிறைவேற்ற முடியல ஜடேஜாவால், சரி நானே விளையாடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தாரு. அவர் இருந்து ஒருத்தர் கேப்டனாக இருந்தால் தான் அந்த இது லெகசி போகும். ஏன்னா அப்போ
இல்ல, அப்படி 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 சொல்லக்கூடாது. ஒரு டீம் நல்லா போணும்னா எல்லாருமே நல்லா ஆடணும். ஒருத்தர மட்டும் நம்ம வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. ஏன்னா இல்ல, இல்ல, நார்மலா சொல்றேன்.
நான்
பீப்பிள்ஸ் எப்படி ப்ளேம் பண்றாங்கன்னா, இப்போ மேட்ச் ஜெயிச்சா dhoniயால தான் ஜெயிச்சுட்டாங்க அப்படின்றாங்க. மேட்ச் தோத்தா ருத்துவால தான் தோத்துட்டாங்க. கேப்டன்ஷிப் சரியில்ல அப்படின்றாங்க. அந்த மாரி மைண்ட் செட் இருக்காதீங்க. அந்த மாரி மைண்ட் செட்
நீ தான் அந்த மாதிரி மைண்ட் செட் இருக்க. அன்னைக்கு 20 ரன் அடிச்சாங்க, என்ன பேச்சு பேசுற?
அது நான் பண்ணல. வேற அது அந்த வீடியோ பேசினவரு. இப்போ வேற ஒருத்தர்.
நானும் சொல்லலை, நான் அப்பயே சொன்னேன், எல்லா சீரியஸாக எல்லாரும் சேர்ந்து ஜெயிக்கிறாங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்த வரைக்கும் ruthuraj அவரோட பேட்டிங் இது நல்லா பண்றாரு. பட் கேப்டனா சம் ப்ரெஷர் அவருக்கு இருக்கு. ஏன்னா அவருக்கு என்ன பண்ணு, ஏன்னா dhoni இருக்காரு ஃபீல்டில் வந்து நீ
ம். இல்ல, அவர் வந்து அந்த டாஸ்ல மட்டும் ஜெயிச்சுட்டாருன்னா மேட்ச் ஜெயிச்சிருவாரு.
அது உண்மைதான். ஆனால் அவர் ஃபீல்டில் வந்து dhoni இருக்கிறன்றப்ப வந்து அதுவே பெரிய ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நல்ல பேர் எடுக்கணும், நல்ல dhoni முன்னாடி நம்ம நல்ல கேப்டனை நிரூபிச்சு காமிக்கணுன்றதே ஒரு பெரிய ப்ரெஷர்.
ம். ஓகே. ஒரு நிமிஷம்.
அதுவும் இல்லாமல் CSKன்ற ஒரு பெரிய ஃப்ரான்ச்சைசி இது வரைக்கும் ஒரு 15வது சீசன், சென்னை பொறுத்த வரைக்கும் 15வது சீசன், 15வது சீசன், 15ல் 10 ஃபைனல்ஸ்.
ஆமா. சென்னை பொறுத்தவரைக்கும் 15th. ஆமா.
ஓகேவா? 10 ஃபைனல்ஸ் ப்ளஸ் வந்து
5 கப்பு.
13, 5 கப்பு விடு, 13 பிளே ஆஃப், 13 பிளே ஆஃப், நீ சொன்ன மாதிரி 5 கப்பு.
ம்.
அந்த மாதிரி இருக்க டீமுக்கு வந்து ஃபோர்த்து கேப்டனாக வராரு. ரெய்னா வந்து பார்ட் டைம் கேப்டனாக தான் இருந்தார்.
பார்ட் டைம் கேப்டன், நல்ல கேப்டன்.
என்ன நல்ல நல்ல கேப்டன். அதே மாதிரி அதுக்கப்புறம் jaddu வந்தார், சீசன் ஃபுல்லாக போடலாம்.
ஆனா இது வரைக்கும் csk டீம்லயே கூலஸ்ட் கேப்டன்னா சின்ன தல ரெய்னா தான். ஏன்னா நம்ம பெரிய தல கூட ஒரு இடத்துல captain cool last is cool தான்.
அது வந்து கேப்டனாக இருக்கிறப்ப அவர் கூல் லாஸ் பண்ணார். பட் ஆனால் ரெய்னா நிறைய டைம் டென்ஷன் ஆயிருக்காரு. கேப்டனாக இருக்கப்ப ஆனது இல்லை.
கேப்டனா இருந்தப்ப ஆனதில்ல.
நீ இன்னும் 4 மேட்ச், 4 7 மேட்ச் தான் அவர் கேப்டனாக இருந்திருக்காரு. அதனால அது கம்பேர் பண்ணக்கூடாது. அவர் மொத்தத்துக்கு 200 மேட்ச் கேப்டனாக இருந்திருக்காரு சென்னைக்கு பொறுத்த வரைக்கும்.
ம்.
200ல ஒன்று கூட டென்ஷன் ஆகல, என்னப்பா நீ அந்த மாதிரி தான். யாராக இருந்தாலும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் இருக்கும்.
சரி, நம்ம ரொம்ப சுத்திட்டு எங்கெங்கேயோ போயிட்டோம். இன்னைக்கு இந்த பிளே ஆஃப் அவ்வளோதான்.
இன்னைக்கு மேட்ச் பஞ்சாப்கே வருவோம். ஏற்கனவே தோக்கடிச்சிட்டாங்க.
அவங்க csk டென்ட்லேயே வந்து தோக்கடிச்சிட்டாங்க. இது அவங்க ஏரியா, மொஹாலியில் நடக்கும்.
அந்த மொஹாலியில தர்மசாலா நடக்குது.
சரி, அவங்க ஏரியா தர்மசாலாவில் நடக்க போகுது. ஆனா அவங்க தான் வின் பண்ண போறாங்க. வேற என்ன?
போன மேட்சே நம்ம கிட்டத்தட்ட க்ளோஸாக தான் போச்சு.
எது அது க்ளோஸ் அவங்க ஊர்ல?
இல்லை, ஒரு 2 விக்கெட் எடுத்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக போயிருக்கும். பட் விக்கெட் நம்மளுக்கு விழல.
இல்ல, அது க்ளோஸே கிடையாது. நான் எப்படி இருந்தாலும் நம்ம பவுலர் ஸ்னோ பாலு இல்ல ரன் மிஷின் எங்கன்னா நீ
இல்லை, எப்பயுமே போடுற மாதிரி முஸ்தபிஸ் தான் நோ பால் கொடுப்பாரு. ஆனால் அவரே மேடினோடு கொடுத்தாரு. மற்றபடி கூட யாரும் அவரோட கோஆப்ரேட் பண்ணல. அப்படின்றப்ப வந்து
பார்க்கலாம். நம்ம next season without Dhoni CS without Dhoni CSK ஜெயிக்குதான்னு பார்ப்போம்.
I think without Dhoni போட்டோம் முதல்ல. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வரும். ஏன்னா போன மேட்ச்லேயே டேரில் மிட்செல் வந்து யூஸ் பண்ண தப்பாக யூஸ் பண்ணாங்க. அந்த தப்பை திருப்பியும் பண்ணாமல் 1 down 1 down or 2 down இறக்கி விட்டது நல்லது. ஏன்னா அங்கே ஒரு பார்ட்னர்ஷிப் கிரியேட் ஆகும்.
ம்.
ஸ்டார்டிங்லேயே விக்கெட் தான் I think.
இல்ல பேட்டிங் லைனப் நம்ம ஏதோ csk குறை சொல்ல போறதில்ல.
இல்லை, போன வருஷம் பேட்டிங் லைன் அப்பா சூப்பராக இருக்கு. பட் எங்கே இறக்குறாங்க ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனையே அதான் இருந்தது.
ம்.
இப்போ எல்லாம் ஒரு மீம் போயிட்டு இருக்கு, இந்த ஸ்குவாட்லாம் இருந்ததுன்னா அந்த டீம் தான் ஹையஸ்ட் ஸ்கோருன்னு. அந்த ஸ்குவாட் இருந்த டீம் தான் 49 ஸ்கோர் வச்சுக்கா.
அதுவும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆர்சிபி பவுலர்ஸ் வந்து இங்க துஷார் தேஷ்பாண்டே கிட்ட வந்து லெசன் எடுக்க சொல்லுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாருமே நம்ம பவுலர்ஸும் அவங்க பவுலர்ஸும் டஃப் கொடுக்குற மாதிரி இப்போ போயிட்டு இருக்காங்க.
அப்படிலாம் இல்லைப்பா. நம்ம பவுலர் துஷார் தேஷ்பாண்டே பரவாயில்ல, துஷார் தேஷ்பாண்டே பரவாயில்லப்பா.
ம்.
என்ன சொல்ல, முஸ்தபிஸ் தான் I think 11 run ரேட்ல இருக்காரு.
ஆமா, துஷார் தேஷ்பாண்டே வந்து 49 கொடுக்குறாரு, அவங்க 50 ரன் கொடுக்குறாங்க.
இல்லை, டோட்டலாக பார்த்தா 8.50 தான் இருக்காரு துஷார் தேஷ்பாண்டே.
அதனால கரெக்டாக தான் இருக்கும்.
அவர் 11ல இருக்காரு முஸ்தபிஸ்.
ம்.
விக்கெட் எடுத்தாலும் அவர் ரன் அதிகமாக போயிட்டு இருந்தார். pathirana 7 நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி pathirana 7 தான். அதுக்கப்புறம் மற்ற பவுலர்ஸ் தீபக் சார் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் போயிட்டு இருந்தாங்க.
அவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கிறாரு. அவரு ம்.
இல்லை, ஒன்று அவர் 2 ஓவர் தான் போடுறாரு. 2 ஓவர் போட்டாருன்னா எக்ஸ்பென்சிவ் இல்லை.
ஆமா.
மூணாவது நாள் அவர் போட்டாருன்னா முடிச்சு விட்றாங்க. பவர் பிளேல போட்டாருன்னா பரவாயில்லன்ற மாதிரி சில டைம் போட்டுறாரு. வெளியே வந்தாருன்னா கிழிச்சிடுறாங்க.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு பிராவோவோட பவுலிங் இதை வந்து இங்க சொல்லி கொடுக்கறதுனால தான் ரன்னு போகுதுன்னு நினைக்கிறேன். பிராவோ வந்து ஸ்லோவா தான் போடுவார், ரொம்பலாம் ஸ்பீடா போட மாட்டார்.
ஸ்டார்டிங்ல வந்து ஸ்பீடாகவும் ஸ்லோவாகவும் நல்லா போயிட்டு இருந்தது.
கொஞ்சம் ஆமா, பவுலிங் கொஞ்சம் கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வயசா வயசாவே.
இல்ல பிராவோ இருக்கட்டும், கொஞ்சம் பவுலிங் ஹெட் கோச்சா இருக்கட்டும், இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் யாருன்னா வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். ரியல் டைம் ஃபாஸ்ட் பவுலரா இருந்தா வேற யாருன்னா எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும்.
சரி அதெல்லாம் விடு. இன்னைக்கு சொல்லு ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, கமான் ப்ரோ, யார் வேணா வரலாம் ப்ரோ, வா ப்ரோ, எங்க ஷோ தான், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, வாங்க. எடிட் பண்ணி கட்டில் போட்டு விட்டுறேன்.
ஆமா, இது போட்டு விட்டுரு, நல்லா இருக்கு.
வீடியோவில் வருவ ப்ரோ, பார்த்துக்கோ ப்ரோ. இல்லை இல்லை, நடுவில் நின்று ஆகி சொல்லிட்டு போயிடுங்க. சரி, யார் ஜெயிப்பான்னு நீங்கள்? CSK vs pbks. CSK பார்த்துக்கோ, csk தான் ஜெயிக்கும்.
அவர் ஃபேனா சொல்லிட்டு போறாரு.
எல்லாம் அதை நம்புகிறோம். அது
எல்லாம் ஃபேனா தான் சொல்றீங்க, எல்லாம் விசிறியா இருக்கு, அப்படியே தான் இருக்கிறீங்க. நான் மட்டும் தான் கரெக்டா பேசிட்டு இருக்கேன்.
நீ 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 பேசாத, நீ தலை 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 தலைன்னு தான் சொல்லிட்டு இருந்த.
கண்டிப்பா வராது.
நீயே அந்த தலை சொல்ற ஆள் தான்.
இல்ல, நான் தலைன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா csk போகாது.
என்ன கதைன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து பவுலிங் யூனிட் நம்மளது ஏற்கனவே கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது.
ம்.
Pathirana இல்லைன்னொடனே போன மேட்ச் ரொம்ப வீக்காக இருந்தது.
ஆமா, கொஞ்சம் வீக்கா தான் இருக்கீங்க. கேமராமேன் மாதிரி வீக்கா இருக்கு.
சரி, அது மேட்ச்சுக்கு வாயா. அதே மாதிரி இப்போ வந்து ஃபாரினர்ஸ் வந்து 4 பேர். அது மிச்சல் சாண்டரா இல்லை ரச்சின் ரவீந்திராவான்னு தெரியல.
ம். இல்ல, மிச்சல் சாண்ட்னர் தான் உள்ள வருவார். ரச்சின் ரவீந்திராவுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்துட்டாங்க.
நீ நினைக்கிற, நானும் நினைக்கிறேன், அங்க நினைக்கிறானுங்க தெரியலையே.
ஸ்டீஃபன் ஃபிளெமிங் தான் எதுக்கு எடுத்தாலும் ம், எதுக்கு எடுத்தாலும் ம், மேட்ச் போச்சா ம். அந்த மனுஷங்கிட்ட இருந்து ஒரு பெரிய ஒரு இதுவே வரமாட்டேங்குது ரியாக்ஷனு.
அவரை பத்தி ஆனா ஒரு நல்ல விஷயம் சொல்றாங்க.
அவரு dhoni மாதிரி கூலா இருக்காரு.
நம்ம தோத்தாலும் வந்து அவர் தான் ப்ரெஸ் மீட்ல வந்து பேசுறேன்றாங்க.
ம்.
அது ஒரு நல்ல விஷயம். பட் ஆனா I think Ruthuraj வந்து எப்படி கேப்டன்ஷிப் பண்ண போறாரு இன்னைக்கு தான் தெரிய போகுது.
கண்டிப்பா.
ஏன்னா டீம் ஃபர்ஸ்ட், ஏன்னா csk பொறுத்து playing 11 மாறவே மாறாது. 1-2 பேர் இன்ஜுரினா போவாங்க, 1-2 பேர் இன்ஜுரினா வருவாங்க அப்படின்னு தான். இப்போ வந்து பவுலிங் யூனிட்டே மாறப்போகுது.
எனக்கு இப்போ அதே மாதிரி ஓப்பனிங் கொஞ்சம் பார்க்கணும். நம்ம ரஹானே வந்து லாஸ்ட் சீசன் 2.0 இருந்தாரு. இப்போ திரும்பி அவர் 1.0 மாறிட்டு இருக்காரு. அது மட்டும் இப்போ கொஞ்சம் பார்க்கணும் அவரு.
அது இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சதுக்கு ரஹானாவே இருக்கட்டும், வேற யாரை போட்டாலும் இங்கே பெரிய கோளாறாக மாறுது.
ம்.
அதனால் ரஹானாவே இருக்கட்டும்.
சரி, பார்ப்போம் குவாலிஃபை போறாங்களா, ஃபர்ஸ்ட் இன்னைக்கு மேட்ச் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்துடலாம்.
ருத்ராஜோட கேப்டன்ஷிப் இன்னைக்கு தான் உண்மையான டெஸ்டே அவருக்கு.
ஆமா.